திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சொர்ணாம்பிகையுடனமர் தீர்க்கபுரீஸ்வரர் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே அரியலூர் மாவட்டம் அரியலூர் சென்னிவனம் அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனுறை தீர்க்கபுரீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து எந்தை நீ அடியார் வந்து இறைஞ்சிட இந்த மாக்கதவம் பிணி நீக்குமே என திருவாயில் திறந்து எதியமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு தீர்க்கபுரீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் பெறுகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம்.
தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனிப் பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு தீர்த்தபுரீஸ்வரப் பெருமான் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடிநீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்துன் அடிபரவன் என்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றிசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு பெயராய் போற்றி, நாற்றிசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றிசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் பன்மழுதி வெளுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு தீர்க்கபுரீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமானின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் மூன்றாம் திருமுறை ஐம்பத்தி ஒன்பதாவது பதிகம். தலம் திருக்குடமூக்கு. மயில்வடை புல்கியால மணல் மேல் மட அன்னம் மல்கும் பயில்வடை வண்டு வன்சை பழங்காவிரி பைம்பொழில்வாய் குயில்வடையோடு வாடல் உடையான் குடமூக்கு இடமா இயலொடு வானம் ஏத்த இருந்தானவனிம்மிரையே. மிக்கரை தாழ வேங்கை உரியாத்து உமையால் வெறுவ அக்கரவு ஆமை ஏன மறுப்போடு அவை பூண்டு அழகார் கொக்கரையோடு வாடல் உடையான் குடமூக்கு இடமா எக்கரையாரும் ஏத்த இருந்தானவனிம்மிரையே. பெண்கொடி மாடமொங்கு விரல் வெங்குரு நன்னகரான் நண்பொடு நின்ற சீரான் தமிழ் ஞான சம்பந்தன் நல்ல தன்குட முக்கமன்தான் அடிசேர் தமிழ் பத்தும் வல்லார் விண்புடை மேல் உலகம் வியப்பு எய்துவர் வீடு எளிதே. திருவாசகம். பொருந்தும் இப்பிறப்பிறப்பிவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனை திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருபொடும் மகளாதே அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
சங்கங்கள் முரன்றன தாரைகள் பொயரியோடும் எங்கெங்கும் எம்பின வல்லியம் எல்லையில்ல அங்கங்கு மலிந்தன வாழ்த்தொலி அம்பொற்கொம்பின் பங்கன் அருளால் உலகாள்பவர் வங்கார் எங்கும். சிவஞான போதம் பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளியது. இலக்கணவியல் பசு இலக்கணம். அந்த கரணம் அவற்றின் ஒன்றென்றவை சந்தித்தது ஆன்மா சகசமலத்துணராது அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று அஞ்ச வைத்தத்தே. வைராக்கிய சதகம். மதித்து என்பருவத்தளவில் குரு ஆதியாகி உதித்து உள்ளறிவொங்கும் வகைக்கு வாயும் செய்தோயை எதிர்த்து இங்ஙனம் சத்குரு சத்குரு என்று நைந்தும் துதித்தும் திரியா எனக்கு இன்னருள் தந்து தோன்றே. வாழ்க அந்தனர் வானவராணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனமகிழ்வோடு அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றை பேரொளியால் ஒங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீரை வளமாகச் சுற்றி பேரொளியிலொற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு தீர்க்கபுரீஸ்வரப் பெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நமகோம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.